குட்டிகளுடன் கூட்டமாக திரியும் காட்டு யானைகள் சுற்றுலா பயணிகள் காரில் இருந்தபடியே செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை தேசிய பூங்காவை காண தமிழ்நாடு மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் வந்து செல்கின்றனர். கடந்த 2 மாதங்களாக பெய்த மழையினால் முதுமலை வனப்பகுதி பசுமை திரும்பி இயற்கை காட்சியளித்து வருகிறது. இதனால் தற்பொழுது வன விலங்குகள் சாலை ஓரங்களில் கம்பீரமாக மிருகங்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றனர். விடுமுறை நாட்களில் முதுமலை பகுதிகளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலைகளில் முதுமலை மசினகுடி வனப்பகுதி சாலையில் ஒரு யானை கூட்டம் குட்டிகளுடன் சுற்றித் திரியும் அவ்வழியாக சென்ற வாகனங்கள் நிறுத்தி யானைகளுடன் செல்ஃபி வீடியோக்களை எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். தற்பொழுது இந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெகுவாக பரவி வருகிறது. ஒரு யானை கூட்டமே குடும்பமாக சென்று வரும் காட்சி காண்போரை வியக்க வைக்கின்றது. இங்கு வந்த சுற்றுலா பயணிகளும் இதை கண்டு பெருமளவில் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.